இந்த டாலஸ் புறத்திலே இந்த வெயிலிலே புகுந்தவள் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. ஹா, தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் மட்டும் என்ன விதிவிலக்கா? இல்லற வாழ்க்கை என் மறதியை அதிகரித்தது, என் குடும்பத்திலே கலக்கத்தை உண்டாக்கியது. திருமணமான கையுடன் இந்த யூஎஸ்க்குள் தஞ்சம் புகுந்தேன். அமெரிக்காவில் வேலைக்காரியும் நானே, சமயக்காரியும் நானே. வேலை செய்தேன், கைரேகை அழிந்து எல்லாம் மறந்து குற்றவாளி கூண்டிலே நிற்கிறேன் உங்கள் முன்னால். இதோ இந்த ஜாலக்காரி யூஎஸ் கான்சுலேட், இவள் வலைகளில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பிள்ளை பெற்றேன், கிளாஸுக்கு இங்கேயும் அங்கேயும் தேடி அலைந்தேன், கடைசியில் ஹோம்லெஸ் ஆகவே மாறினேன். இத்தனை மறதிக்கும் காரணம் யார்? யார் காரணம்? ரிமைண்டர் போடாதது குற்றமா, அல்லது ரிமைண்டர் கூட போட மறந்தது குற்றமா? கேலண்டரில் குறிப்பு போடாதது குற்றமா, அல்லது டபுள் புக் செய்தது குற்றமா? மூளையை உபயோகிக்காமல் இருப்பது குற்றமா, அல்லது மூளையை விட ஏ உபயோகித்தது குற்றமா? இந்த மறதி சரியாகும் வரை இல்லற வாழ்க்கை இனிக்கப் போவதில்லை. இப்போ வந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ, இப்பதான் ஆரம்பிக்கவே ஆரம்பமே அதகலமா இருக்கு. நம்ம அனுஷாக்கு ஒரு சிறப்பு கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இது அவங்களுக்கு முதல் பட்டிமன்ற மேடைன்னு என்கிட்ட சொன்னாங்க. பாருங்க.